Malaysia மற்றும் கிர்கிஸ் குடியரசு இடையேயான உறவுகள் எதிர்காலத்தில் நெருக்கமாக இருக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் குறிப்பாக இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்துவதில் பல வாய்ப்புகள் திறக்கப்பட்டுள்ளதாக அன்வார் கூறினார். கிர்கிஸ் குடியரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன்பெக் குலுபாவ் நேற்று தனது அலுவலகத்திற்கு வருகை தந்ததாக அன்வார் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்த பெர்சாத்து எம்பிக்கள் 6 பேரின் உறுப்பினர் உரிமை ரத்து செய்யப்பட்டதாக கடிதம் வழங்கப்படும் என்று அக்கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் டத்தோ ரசாலி இட்ரிஸ் தெரிவித்துள்ளார். இதில் முக்கியமாக சம்பந்தப்பட்டவர்களின் நாடாளுமன்ற இடங்களுக்கான உரிமைகள் கட்சிக்கு சொந்தமானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். வாக்காளர்களின் ஆதரவின் அடிப்படையில் அவர்கள் வெற்றி பெற்றனர். அவர்களின் சொந்த தகுதி அதற்கு காரணம் அல்ல என்று அவர் கூறினார். இருப்பினும் கடிதங்கள் எப்போது வழங்கப்படும் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் KK Martin நிறுவனர் சாய் கி கானுக்கு சந்திப்பு நேரத்தை வழங்கி அவரின் விளக்கத்தை கேட்டறிந்தார். 15 நிமிடங்கள் நடைபெற்ற இந்த சந்திப்பில் மாமன்னரிடம் மன்னிப்பு கேட்கும் வாய்ப்பை அவர் பயன்படுத்திக் கொண்டார். அனைத்து கட்சிகளும் அதிக பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்றும் இச்சம்பவம் மீண்டும் நடக்க வேண்டாம் என்றும் மாமன்னர் அறிவுறுத்தியதாக அரச அலுவலகம் செய்தி வெளியிட்டுள்ளது. மக்களை தூண்டி விடுவது உட்பட இந்த விஷயத்தை சாதகமாக பயன்படுத்துவதற்கு எதிராக அனைத்து தரப்பினரையும் மீண்டும் ஒருமுறை தாம் எச்சரிப்பதாகவும் இந்த பிரச்சினை மேலும் நீட்டிக்கப்படுவதை தாம் விரும்பவில்லை என்றும் மாமன்னர் குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை தைவானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் மலேசியர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று மலேசிய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. தைப்பேயில் உள்ள மலேசிய நட்பு மற்றும் வர்த்தக மையத்தின் மூலம் தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மலேசியர்கள் விழிப்புடன் இருக்குமாறும் உள்ளூர் அதிகாரிகள் வழங்கும் சமீபத்திய புதுப்பிப்புகள் மற்றும் வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறும் வெளியுறவு அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. மேலும் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்தம் குடும்பங்களுக்கு மலேசியா தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாக விஸ்மா புத்ரா தெரிவித்துள்ளது. 6 ஆண்டுகளுக்கு முன்பு இல்லாத வீட்டு திட்ட முதலீட்டில் தனிநபர் ஒருவரை 5,80,000 வெள்ளி மோசடி புரிந்ததாக 7 வழக்குகளில் ஒரு தொழிலதிபர் இன்று இங்குள்ள மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். 54 வயதான அமாத் கமால் அக்பார் ரஹீம் என்ற அந்த நபர் மீது குற்றவியல் சட்டத்தின் 420வது பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, பிரம்படி மற்றும் அபராதம் ஆகிய தண்டனைகள் விதிக்கப்படும்.
மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC கோரியபடி 1981ஆம் ஆண்டு முதலான சொத்து விவரங்களை சேகரிப்பது தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு கடினமாக இருக்கும் என்று முக்ரிஸ் மகாதீர் தெரிவித்துள்ளார். மகாதீரின் மகனும் பெஜுவாங் கட்சியின் தலைவருமான முக்ரிஸ் இன்றைய தொழில்நுட்பம் அந்த நேரத்தில் இல்லை என்று உத்துசான் மலேசியாவிடம் தெரிவித்துள்ளார். 10 ஆண்டுகளுக்கு முந்தைய கோப்புகள் இன்னும் இருக்கின்றனவா என்று தற்போதைய அரசிடம் கேட்டாலும் இல்லை என்றுதான் பதில் வரும். வழக்கமாக அவர்கள் 7 ஆண்டுகளுக்கு மட்டுமே கோப்புகளை வைத்திருப்பார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று இரவு லூமுட் கடல் பகுதியில் தடை செய்யப்பட்ட பூபு நாகா வகை மீன்பிடி வலைகளை கடல்சார் பாதுகாப்பு ஆணையம் பறிமுதல் செய்தது. நேற்று இரவு சுமார் 10 மணி அளவில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடல்சார் பாதுகாப்பு ஆணைய அதிகாரிகள் சுமார் 69 பூபு நாகா வகை மீன்பிடி வலைகளை பறிமுதல் செய்ததாகவும் அதன் மதிப்பு சுமார் 20,000 வெள்ளி எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சந்தேகத்திற்குரிய மீனவர்களை விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர் ஒருவரை கும்பலாக தாக்கும்படியான காணொலி சமூக வலைதளத்தில் பரவியதை அடுத்து ஜொகூர் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் சம்பந்தப்பட்ட காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட நிலையில் தென்ஜொகூர் காவல் அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட 17 வயது இளைஞரை அடையாளம் கண்டு விசாரணை நடத்தியுள்ளனர். இச்சம்பவம் கடந்த ஆண்டு மே 14ஆம் தேதி தமான் புத்ரி வங்சாவில் நடந்ததாகவும் தம்மை தாக்கியவர்களை தமக்கு யார் என தெரியாது என்றும் அவர் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தென்ஜொகூர் மாவட்ட காவல் ஆணையர் ரவூப் செலாமாட் தெரிவித்துள்ளார். பகாங்கில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 40 இந்தோனேசியர்கள் நேற்று இண்டோமால் ஃபாஸ்ட் ஃபேரி மூலம் இந்தோனேசியாவிற்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாக தேசிய குடிநுழைவு துறை தெரிவித்துள்ளது. 27 ஆண்களும் 13 பெண்களும் கடந்த ஆண்டு கெமாயான் பகுதியில் கைது செய்யப்பட்டதாகவும் முறையான சோதனைக்கு பின்னர் அவர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய இந்தியர் உருமாற்று பிரிவான மித்ராவை மீண்டும் பிரதமர் துறையின் கீழ் கொண்டுவர அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாஜில் தெரிவித்துள்ளார். இவ்விவகாரம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஆரோன் அகோ டகாங் ஆகியோரால் கூட்டாக முடிவு செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.